அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம வந்து நேற்று இதுவரையும் நம்ம முடிச்சிருந்தோம் ரெண்டு வார்த்தை உள்ளது சுகுன் பாடம். இப்போ அதை தொடர்ச்சி நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. நம்ம ரெண்டு ரெண்டு வார்த்தையை நம்ம வந்து சுக்குன் பாடம் வந்து நம்ம படித்தோம். நாலு வார்த்தையும் பார்த்துருக்கோம். இப்போ வந்து உங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வார்த்தையில் வந்து வந்திருக்கு. மூணு வார்த்தையில் வர்றது நம்ம எப்படி படிக்கிறது ஓதுறது நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். லகத், ஃபகத், கலம், கரம், அஜப், ஹசத், ஹஸ்த, ஹசுத், ஹசத, பதன், பத்ன, பிதுன், பிதுனு, ஹபர், ஹுபீர், ஹிபூர், வஸ்னு, வசன், ஜஃப்ன, ஜுஃபின், ஹம்து, நஅபு, பஅது, சத, சரத், சரத, சரத, கதம், கத்மு, கதம, முஸ்த. நம்ம இதுவரை நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி இதுவரை முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நாளைக்கு பார்க்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே பார்க்கலாம். ஏன்னா சுக்குன் பாடம் வந்து இதான் நான் உங்களுக்கு, அதாவது நீங்கள் இந்த சுக்குன் பாடம் வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா பாதி குரான் வந்து ஓதுறதுக்கு நமக்கு தெரிஞ்ச மாதிரி. அதனால் சுக்குன் பாடத்தை புரிஞ்சிக்கிட்டு தெளிவாக நீங்கள் வந்து ஓத கற்றுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இஜ்ஜு கூட்டாமல் அப்படியே ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். இன்ஷால்லா அதே மாதிரி ஓதுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு குரான் ஓதுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இஜ்ஜு குட்டி நம்ம பார்க்கலாம். மூணு வேர்டு நம்ம வந்து பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்குறோம். அதை எப்படி ஓதுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். லாம் ஜபர் லா, காஃப் தா ஜபர் கத், ல கத், ல கத். ஃபா ஜபர் ஃபா, காஃப் தால் ஜபர் கத், ஃப கத். காஃப் ஜபர் கா, லாம் மீம் ஜபர் க லம், காஃப் ஜபர் கா, ரா மீம் ஜபர் ரம், க ரம். ஐன் ஜபர் அ, ஜீம் பா ஜபர் ஜப், அ ஜப். ஹ ஜபர் ஹ, சீன் தால் ஜபர் சத், ஹ சத். ஹ சீன் ஜபர் ஹஸ், தால் ஜபர் தா, ஹஸ் த. ஹ ஜபர் ஹ, சீன் தால் பேஷ் சுத், ஹ சுத். ஹ ஜபர் ஹ, சீன் ஜபர் சா, தால் ஜபர் தா, ஹச தா. பா ஜபர் பா, தா நூன் ஜபர் தன், ப தன். பா தால் ப தன். இது அப்படியே உல்ட்டா வந்திருக்கு பார்த்தீங்களா? பா தால் ஜபர் பத், நூன் ஜபர் ந, பத் ந. பா ஜேர் பி, தா நூன் பேஷ் துன், பி தூன். பா ஜேர் பி, தா பேஷ் து, நூன் பேஷ் நு, பி து நு. ஹ ஜபர் ஹ, பா ரா ஜபர் பர், ஹ பர். ஹ பேஷ் ஹு, பா ரா ஜேர் பீர், who beer. ஹ ஜேர் ஹி, பா ரா பேஷ் புர், ஹி புர். வா ஜ ஜபர் வஸ், நூன் பேஷ் நு, வஸ் நு. வா ஜபர் வா, ஜ நூன் ஜபர் ஜன், வ ஜன். ஜீம் ஜபர் ஜீம், ஃபா ஜபர் ஜஃப், நூன் ஜபர் ந, ஜஃப் ந. ஜீம் பேஸ் ஜு, ஃபா நூன் ஜேர் ஃபின், ஜு ஃபின். ஹ மீம் ஜபர் ஹம், தால் பேஸ் து, ஹம்து. நூன் ஐன் ஜபர் ந, பா பேஷ் பு, ந பு. பா ஐன் ஜபர் ப, தால் பேஸ் து, ப து. சீன் ரா ஜபர் சர், தால் ஜபர் த, சர் த. சீன் ஜபர் ச, ரா தால் ஜபர் ரத், ச ரத். சீன் ஜபர் ச, ரா ஜபர் ர, தால் ஜபர் த, ச ர த. காஃப் ஜபர் க, தால் மீம் ஜபர் தம், க தம். காஃப் ஜபர் க, சாரி, காஃப் தால் ஜபர் கத், மீம் பேஸ் மு, கத் மு. காஃப் ஜபர் க, தால் ஜபர் த, மீம் ஜபர் ம, கத ம. மீம் சீன் பேஸ் முஸ், தா ஜபர் த, முஸ் த.
புரிஞ்சிச்சிங்களா உங்களுக்கு? இப்படி தான் நீங்கள் வந்து ஓதணும். மூணு வார்த்தைக்குள்ளது இப்படி தான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு ஒரு வார்த்தையும் வந்து மாற்றி மாற்றி வந்த வார்த்தையும் வந்து ஒரு அதாவது உல்டா சீதா சொல்கிற மாதிரி உங்களுக்கு மாற்றி மாற்றி அந்த வேர்டு வந்திருக்கும். நீங்கள் பார்த்து கவனமாக ஓதுங்க. புரிஞ்சுக்கிட்டு ஓதுறீங்கன்னா இன்ஷால்லா உங்களுக்கு ஓதுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முன்னே புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓதுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நம்ம 6 லைன் இன்றைக்கி நம்ம பார்த்துருப்போம். இன்ஷால்லா இது இந்த பாடம் வரையும் நம்ம முடிச்சிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நம்ம வந்து கம்மி கம்மியாகவே நம்ம வந்து ஓதலாம். கம்மியாக ஓதுனாலும் புரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நீங்கள் ஓதுறதுக்கு. சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஜேர் ஜபர் பேஷ் மூணுமே உங்களுக்கு கலந்து வந்திருக்கு. இன்னொன்று சுக்குன் வந்து நடுவில் மூணு வார்த்தை கொடுத்துருக்காங்க இல்லையா? உங்களுக்கு நடுவுலையும் சுக்குன் வந்திருக்கு, நடுவில் இல்லை லாஸ்ட்டும் வந்து சுக்குன் வந்திருக்கு. அப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து வந்து சுக்குன் வந்து ஃபஸ்ட்டு ஜேர் ஜபர் கூட ரெண்டு பக்கத்தில் சுக்குன் இருந்துச்சுன்னா அப்போ அதை கூட நம்ம அந்த வார்த்தையை கூட நம்ம மிலாச்சி எழுதணும். இல்லை லாஸ்ட்டு வந்து சுக்குன் இருக்குன்னா அப்போ ரெண்டாவது வார்த்தையும் மூணாவது வார்த்தையும் நம்ம இணைச்சி ஓதணும். சரிங்களா? பார்த்து புரிஞ்சுட்டு படிங்க. இன்ஷால்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.